அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தமிழ் வருடத்தில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் எந்த ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தால் நல்லது நடக்கும் என்ற ஆன்மீக தகவலை உங்களுக்கு வழங்குவதற்கான ஆடியோ பதிவு. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியை முன்னிட்டு ஏழு ராசிக்காரர்களுக்கு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளையின் சார்பாக மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பரிகார ரக்ஷை தேவையெனில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். சித்திரை மாதம் மேச ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் திருவையாறு திருத்தலம் சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் திருநெல்வேலி அருகே உள்ள திருத்தொலைவில்லி மங்கலம் என்ற இடத்தில் எழுந்தருளியுள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. கடகராசிக்காரங்க மயிலாடுதுறை அருகே உள்ள திருமியச்சூர் லலிதா பரமேஸ்வரி ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. சிம்ம ராசிக்காரங்க சுசீந்திரம் தானுமலையான் ஆலயம் சென்று தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. கன்னி ராசிக்காரர்கள் சீர்காழி அருகே உள்ள திருவெண்காடு திருத்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்துக்கு நல்லது. துலாம் ராசிக்காரங்க திருக்கோளூர் திருத்தலம் சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க காரைக்குடியில் குன்றக்குடி முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. தனுசு ராசிக்காரங்க திருச்சி சமயபுரம் மாரியம்மன் ஆலயம் சென்று தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. மகர ராசிக்காரங்க காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. கும்பராசிக்காரங்க ஸ்ரீரங்கம் சென்று பகவானை தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. மீனராசிக்காரங்க மருதமலை முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு நல்லது. அன்பான சொந்தங்களே, சித்திரை மாதத்தில் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று வாருங்கள். எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த ஆலயம் போகணும்னு சொல்லியிருக்கேன். இதை தவிர மற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது தாராளமாக செய்யலாம். இந்த ஆலயங்களுக்கு சித்திரை மாதம் சென்று தரிசனம் செய்தால் ரொம்ப விசேஷம். போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்திற்கு எல்லா விசேஷங்களும் எல்லா மங்கள காரியங்களும் நடக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நம்பிக்கையுடன் சென்று தரிசனம் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் வீட்டில் பீரோவை எங்கே வைக்கணும், கட்டிலை எங்கே வைக்கணும், என்னென்ன பொருளை எந்த இடத்துல வைக்கணும், எந்த பொருளை எங்கே வைக்கக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். இப்பொழுது தனிப்பட்ட முறையில் வாஸ்து குறிப்புகள் அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் மிக எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பயிற்சி பற்றிய விளக்கம் வழங்கப்படும். முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் ஒன்றுதான் இறைவனுக்கு நாம் செய்யும் அரும்பெரும் தொண்டு. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.